ஏ அதான் அந்த ஒரு மைக் எடுத்த கையில கொடுக்குறேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. سورة الإخلاص مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆரம்ப வகுப்பில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு குர்ஆனுடைய ஏறத்தாழ ஏழிலிருந்து பத்து சூறாக்கள் தொழுகையில் ஓதப்படக்கூடிய, திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய சூறாக்கள் முதல் வகுப்பிலிருந்து கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. கற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, அந்த பத்து சூறாக்களையும் அந்த ஒரு வருடத்துல மனனம் செய்யவும் வைக்கிறோம். அந்த அடிப்படையில தான் இந்த குழந்தைகளுக்கு ரெண்டே ரெண்டு சூறாக்கள் இந்த நிகழ்வுல நமக்கு ஞாபகம் ஊட்டுவதற்காக சொல்லி காண்பித்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். அடுத்ததாக
ஏ அடுத்ததாக
முதலாம் வகுப்பு மாணவர்களில் ஹதீஸ் மனனம் ஐந்து ஹதீஸ்களை மனனமாக சொல்வதற்கு முஹம்மது ஆதம் சன்னாப் முஹம்மது ராவுத்தர், முஹம்மது முனீர் சன்னாப் நூருத்தீன், முஹம்மது ஆசிக் சன்னாப் ஜாகிர் ஹுசைன் ஆகிய மாணவர்களை அழைக்கின்றோம்.
தம்பி பேசுனா யார் பேசுறீங்களோ அவன் பேர் அடிச்சிருவேன். இந்த பேர் எழுதிட்டு இருக்காங்க. அப்புறம் ஏன் வரல கூப்பிடலன்னு சொல்லக்கூடாது.
السلام அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ் நம்பர் ஒன்று, இறையர் அத்தீனு இஸ்லாம், தீன் இஸ்லானது. ஹதீஸ் நம்பர் இரண்டு, வணக்கவியல் முஃப்தாஹு ஜன்னத்தி ஸலாத்து, தொழுகைக்கு திரு. ஹதீஸ் நம்பர் மூன்று, வணக்கவியல் மன் ஃபலைஸ மின்னா, எவர் எவர்களும் நம்மை சார்ந்த இல்லை. ஹதீஸ் நம்பர் நாலு, வாலியல் அஸானு கப்லல் கலாமி, பேசவும் சலாம் கூறுங்கள். ஹதீஸ் நம்பர் ஐந்து, பண்பியல் அலைக்கும் பிஸ்ஸிகு, எப்போதும் இனிமே பேசுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு வகுப்பினுடைய பாடத்திட்டங்களிலும் ஹதீஸ் முதலாவது வகுப்புல ஐந்து ஹதீஸ்கள் மனனமாக சொல்லப்படும். அடுத்த இரண்டாவது வகுப்புல அடுத்த ஒரு ஐந்து ஹதீஸ், அடுத்தது மூன்றாவது வகுப்புல அடுத்தது ஒரு பத்து. இதே மாதிரி ஒவ்வொரு வகுப்புலையும் ஒவ்வொரு வருடத்திற்கும் பத்து அல்லது ஐந்து ஹதீஸ்கள் அதிகமாகிக் கொண்டே போகும். இந்த அடிப்படையில தான் முதலாவது வகுப்பு மாணவர்களில் ஹதீசுகளில் ஒன்னிலிருந்து ஐந்து ஹதீசுகளை மனனமிட்டு அதனுடைய அர்த்தத்தோடு நமக்கு முன்னால் ஒப்பித்து இருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குழந்தைகளை கபூல் செய்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேன்மேலும் வரக்கூடிய வகுப்புகளில் வருடங்களில் மேலும் பல ஹதீசுகளை மனனம் செய்யக்கூடிய நபியுடைய சுன்னாக்களை மனனமிடக்கூடிய குழந்தைகளாக அல்லாஹ் உருவாக்குவானாக. அடுத்ததாக நபியினுடைய துஆ சுன்னத் என்கிற அடிப்படையில் சுன்னாக்களை நபியினுடைய வழிமுறைகளை எடுத்து சொல்வதற்கு முதலாம் வகுப்பு மாணவர் முஸ்தகீம் சன்னாப் சாகுல் ஹமீத், முஸ்தகீம் சன்னாப் சாகுல் ஹமீத், மீரா சாஹிப் சன்னாப் நைனா முஹம்மது, இரு மாணவர்களையும் அழைக்கின்றோம்.
ஏய் ஏய் சொன்னா உஷாத் பேசிட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சாஹிபோடு ஓடும் துஆ.
பிஸ்மில்லாஹ்
துஆ மாந்திட்ட என்ன துஆ வர வேண்டும்?
பிஸ்மில்லாஹ் அல்லாஹு ஆஹிரஹு.
சாப்பிட்டு முடிச்சது ஓடும் துஆ.
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதாமனா வஸகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன்.
ஒரு முஸ்லீமை கண்டிக்க என்ன கூற வேண்டும்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு முஸ்லீமை சலாம் கூறினா என்ன கூறுவீர்கள்?
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்ல காரியத்தை செய்யும் போது என்ன கூறுவீர்கள்?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
முட்டாள் திங்கள் என்ன கூறுவீர்கள்?
அல்ஹம்துலில்லாஹி.
கிஃப்ட் கொடுத்தா என்ன கூறுவீர்கள்?
ஜஸாக்கல்லாஹு கைரா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாணவர்களுடைய இந்த செயல்கள் ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு செயல்களுக்கு பின்னாடியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள சொன்னார்கள். உணவு உண்டதற்கு பின்னால், தண்ணீர் அருந்தியதற்கு பின்னால், யாராவது நமக்கு உதவி செய்ததற்கு பின்னால், அல்லது யாராவது அன்பளிப்பாக கிஃப்ட் நமக்கு கொடுத்ததற்கு பின்னாடி எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நபி அதற்கு பின்னால் என்ன துஆக்கள் ஓத சொன்னார்கள் என்பதை பற்றி தான் மாணவர்கள் நமக்கு முன்னால் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த குழந்தைகளுடைய மனன சக்தியையும் அவர்களுடைய ஆர்வத்தையும் மென்மேலும் அல்லாஹ் அதிகப்படுத்துவானாக. அடுத்ததாக முதலாம் வகுப்பு மாணவர்களில் தொழுகையில் அதிமுக்கியமாக தேவைப்படக்கூடிய ஓதப்படக்கூடிய வஜ்ஜகத்து, அத்தஹியாத் ஆகிய விஷயங்களை ஓதி காமிப்பதற்கு Ahmed Kamaluddin son of Shahjahan, Usman son of Mohammed Ilahi, Naufal son of Nasruddin, Mohammed Ishaq son of Nasar Khan ஆகிய மாணவர்களை அழைக்கிறோம்.
தம்பி இதே மாதிரி அமைதியா இருங்க. அமைதியா இருந்தா அவன் என்ன சொல்றான்னு நம்மளுக்கு தெரியும். சுஹேல்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தம்பி
أمرت وبذلك أمرت وأنا من المسلمين. إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. التحيات المباركات الصلوات الطيبات لله والسلام علينا عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى الله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த குழந்தைகளுடைய அல்லாஹ் மனன சக்தியை மென்மேலும் அதிகப்படுத்துவானாக. அடுத்ததாக முதலாம் வகுப்பு மாணவர்களில் இஸ்லாமிய கேள்வி பதில்கள் சொல்லி காண்பிப்பதற்காக
தம்பி டேய்,
ஷஃபீக் சன்னாப் முஹம்மது இலியாஸ், யஹ்யா சன்னாப் முஹம்மது சாதிக் ஆகிய மாணவர்களை அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நபி என் நபி என்பவர் யார்?
நபி என்ற அல்லாஹ் கட்டளையை நான் அதிகாரிடம் கண்கள் சத்தினார்.
நம்ம நபி பெயர் என்ன?
நம்ம நபி பெயர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம்ம நபி எங்கே பிறந்தார்கள்?
நம்ம நபி மக்காவில் பிறந்தார்கள்.
நம்ம நபி எப்போது பிறந்தார்கள்?
ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு திங்கட்கிழமை பிறந்தார்கள்.
நம்ம நபி த- தந்தை பேர் என்ன?
நம்ம நபி தந்தை பெயர் அப்துல்லா.
நம்ம நபி தாயார் பேர் என்ன?
நம்ம நபி தாயார் பெயர் ஆமினா.
நம்ம நபி பாட்டனார் பெயர் என்ன?
நம்ம நபி பாட்டனார் பெயர் அப்துல் முத்தலிப்.
நம்ம நபி வளர்த்த பெரிய தந்தை பேர் என்ன?
நம்ம நபி வளர்த்த பெரிய தந்தை பெயர் அப்துல் அபுதாலிப்.
நம்ம நபிக்கு ஆண் குழந்தைகள் எத்தனை?
மூணு. ஒன்னு அப்துல்லா, ரெண்டு காசிம், மூணு இப்ராஹிம்.
நம்ம நபிக்கு பெண் குழந்தைகள் எத்தனை?
நம்ம நபிக்கு பெண்கள் நாலு. ஒன்னு ஜெயனப், ரெண்டு ருக்கையா, மூணு உம் குல்தும், நாலு பாத்திமா.
நம்ம நபி உலகில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்?
நம் நபி உலகத்தில் அறுபத்தி மூணு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்.
நம்ம நபிக்கு நபி பட்டம் எந்த வயதில் வந்தது?
நம்ம நபிக்கு நபி பட்டம் நாலு பிறந்தது.
நம்ம நபி அரபியாளர் வைத்த பெயர் என்ன?
அல்லாமீன் நம்பிக்கையாளர், அல் சாதிக் உண்மையாளர்.
நம்ம நபி மக்காவிலே எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்?
நம்ம நபி மக்காவில் ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்.
நம்ம நபி மதீனாவிலே எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்?
நம்ம நபி மதீனாவில் பத்து ஆண்டுகள் வாழ்ந்தார்கள்.
இறுதி நபியா?
இது நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எந்த நம்ம நபி பிறகு நபி வருவாரா?
நம்ம நபிக்கு பிறகு நபி வரமாட்டார்.
எந்த மக்களுக்கு நபிமார்கள் அனுப்பப்பட்ட அந்த அனுப்பப்பட்டாரோ அந்த மக்களுக்கு என்ன பெயர் சொல்லப்படும்?
அந்த மக்களுக்கு அந்த நபிமார்கள் உம்மத் சமுதாயம் எனப்படும்.
நாம் எந்த எந்த நபி எந்த நபிக்கு உம்மத்தாக இருக்கிறோம்?
நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.